மதுரை கோ புதூர் புனித லூர்து அன்னை ஆலய தேர்பவனி கோலாகலமாக நடைபெற்றது. மதுரை கோ புதூர் புனித லூர்து அன்னை ஆலயத்தின் நூற்று ஆறாம் ஆண்டு திருவிழா கடந்த ஆறு தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினசரி காலை மற்றும் மாலை வேளைகளில் பல்வேறு தலைப்புகளில் பங்கு தந்தையர்கள் கலந்து கொண்டு ஜெபமாலை, ஆடம்பர திருப்பலிகள் நிறைவேற்றினர். இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான லூர்து அன்னையின் தேர்பவனியை சிவகங்கை மறைமாவட்டத்தின் முன்னாள் ஆயர் சூசை மாணிக்கம் தலைமை தாங்கி கூட்டு திருப்பலியை நடத்தி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு தந்தை ஜார்ஜ் மற்றும் உதவி பங்கு தந்தையர்கள் பாக்கியராஜ், பிரபு மற்றும் அஜிலாஸ், அருட்பணியாளர்கள், அருட்கன்னியர்கள் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து ஊட்டி ரோஸ், லில்லி, அந்தூரியம், கார்னேஷன், கிறிஸ்டாந்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட லூர்து அன்னையின் தேர்கள் ஆயரின் அர்ச்சிப்புக்கு பின்னர் அன்னையின் தேரானது ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு சந்தன மாதா பகுதி, மாரியம்மன் கோவில் தெரு, மாதா கோவில் மெயின் ரோடு, பாரதியார் ரோடு மற்றும் அழகர் கோவில் சாலை வழியாக மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இந்த தேர்பவனியில் டான் போஸ்கோ தேர், புனித அந்தோனியார் தேர், புனித சூசையப்பர் தேர் மற்றும் மிக்கேல் அதிதூதர் தேர் ஆகியவையும் இடம்பெற்றிருந்தன. இதனை மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல் உள்ளிட்ட அனைத்து பங்குகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசித்து அன்னையின் ஆசி பெற்று சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருத்தல அன்பினிய பொறுப்பாளர்கள், இளையோர்கள், பணிக்குழுக்கள், இறை மக்கள் ஆகியோர் செய்து இருந்தனர். நிறைவு நாளான இன்று பொங்கல் விழா நடக்கிறது. இதனைத் தொடர்ந்து மாலையில் கொடியிறக்கம் நடைபெறும்.
தயவுசெய்து அறிவிப்பை நீங்கள் கொடுக்கலாம்.